உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட தொகுதி ராஜபாளையம் தொகுதி பொறுப்பாளர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
முதல்ல நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி உள்ளே வந்தீங்க, முதல்ல உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். என் பேர் ஜெகதீஸ்வரன். நான் வந்து ராஜபாளையம் தொகுதியில் தளவாய்புரம்ங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாம் தமிழர் கட்சியோட முதல் மாநில மாநாடு திருச்சியில் நடந்துச்சு. அப்போ என்னோட நண்பர் ஒருத்தர், இந்த மாநாடுக்கு நீங்கள் அவசியம் வரணும், வந்து பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு வந்து அரசியல் கட்சி இது மேலே பெரிய அபிமானமெல்லாம் கிடையாது. ஏன்னா கட்சிங்கிறது சாக்கடை, அரசியலுங்கிறதெல்லாம் சாக்கடை, நமக்கு நம்மெல்லாம் அதுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னே சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு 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 மிடில் கிளாஸ் குடும்பத்திலேருந்து வந்த ஒருவனால் இந்த அரசியல் இதை பற்றின புரிதல் இல்லாத ஒரு காலம்தான் அது. அப்போ நான் வந்து என் நண்பர்கிட்ட கேட்ட ஒரே ஒரு கேள்வி அதுதான். நான் வந்து உங்களுக்காக வர்றேன், ஆனால் அந்த மாநாட்டில் வந்து ஒரு வாழ்க ஓல்க கோ கோஷமோ ஒரு மது வாடை இந்த மாதிரியான ஒரு சலசலப்புகள்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நான் அடுத்து இருக்க மாட்டேன். உங்களுக்காக வந்து பார்க்குறேன், இது இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அடுத்து இதை பற்றி நான் யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் அந்த மாநாடுக்கு போனேன். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் தொலைக்காட்சிகளில் மற்ற கட்சிகளோட மாநாடு அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க, ஒரே கத்திக்கிட்டும் ஆட்டம் ஆடிக்கிட்டும் இருப்பாங்க. அதனாலே அது பேரில் ஒரு அருவருப்பு இருந்தது. சரி, இவரை அழைக்கிறாரேன்னு ஒரு ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் அந்த திருச்சி மாநாடுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்து நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் ரொம்ப வியந்து போயிட்டேங்க. ஒரு மது வாடை கூட இல்லாத ஒரு கட்சி மாநாடு அது. அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக, எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல், ஒரு பெரிய கோஷங்கள் எதுவும் இல்லாமல், தலைவர் பிரபாகரனை பற்றின மட்டுமான பேச்சுக்கள், அரசியல் தூய அரசியல் படுத்தப்பட்ட நபர்களை நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாநாட்டில் கிடச்சிச்சு. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், நமக்கு நமக்கான கட்சி இதுதான், இதில் தான் நம்ம பயணப்படணும் அப்படின்னு நான் அன்னைக்கு முடிவு பண்ணேன். அன்னையிலேருந்து இது இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
திமுக அதிமுக இருக்கையில் நாம் தமிழருக்கான சேர காரணம் என்ன? ஏன்னா அறுபது ஆண்டுகள் அவங்க தான் ஆட்சி பண்ணுறாங்க. மா எதுக்கு என்ன காரணத்தினால மாற்றுன்னு நீங்கள் வந்து சீமான் அவர்களை தேர்ந்தெடுக்கணும்?
பொதுவாக நான் படிக்கிற காலங்களில் வந்து அதிகமாக வெளி மாநிலங்களில் நான் தங்கி படிச்சிருக்கேன். அப்போ வந்து அந்த மாநிலங்கள்லாம் எப்படி இருக்குது, அங்கே உள்ள மக்களோட இன உணர்வுகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்களோட பழகுன வாய்ப்புகள் எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் இங்கே வந்து அது முற்றிலும் இல்லாமல், இன உணர்வு இல்லாமல், ஒரு சாதிய உணர்வு ரீதியாக பிரிஞ்சு கிடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எங்கள் எங்கள் அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஒவ்வொரு விஷயமா பேசுகிறத கேட்க கேட்க நமக்கு நமக்கான அரசியல் ஆசானா அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் போது நமக்கு ஓஹோ இதனால தான் இந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்ட்டு இந்த கட்சியின் மீது பற்று வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே தான் இருந்துச்சே தவிர எந்த ஒரு விதத்துலையும் குறையலை. ஏன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து அரசியல் ரீதியாக இந்த கட்சியில இருந்து கற்றுக்கிட்டோம். சொல்லப்போனால் ஜல்லிக்கட்டு அவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடு கூடுனதுக்கு காரணமே வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் எந்த கட்சி தலைவரும் அதை பற்றி பேசலை. அண்ணன் வந்து ஏ டூ ஏ டூ பால், மாட்டின் மீது எவ்வளோ சந்தை பொருளாதாரம் இருக்குது, ஏன் இதை வந்து தடை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதை விழாவாரியாக நம்ம மக்களுக்கு பாமர மொழியில பேசி புரிய வச்சதோட பயன்தான் அத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வந்து கூடி அதை ஒரு பெரிய ப்ரொட்டஸ்டாக நடத்தி அதை வென்று காட்டியிருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாமே அண்ணன் சீமான்னு நம்ம கிளைம் எடுத்துக்கிற எடுத்துக்கலாம்னா கூட அவர் ஒரு கண்டிப்பாக ஒரு காரணமாக இருந்தார். அவர் மதுரையில் ஆர்ப்பாட்டம் பண்ணார், மதுரையில் உண்ணாவிரதம் இருந்தார். அந்த ப்ரொட்டஸ்டில் அவருமே ஒரு முக்கிய பங்கு வகிச்சார். இதை வந்து மற்ற ஊடகங்கள் மறைக்கலாம். அந்த காலகட்டத்தில் அரசியல் உற்று நோக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இது தெரியும். இது மேலே மாற்று கருத்து இருக்கிற நபர்கள் கூட நீங்கள் அந்த காலகட்டத்தில் எடுத்த வலையொலி, அந்த காலகட்டத்தில் எடுத்த செய்தி ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை உணர முடியும். இந்த மாதிரி ஒரு ஒரு சாராய அரசியலை தாண்டி ஒரு சமூக அரசியல், ஒரு இயற்கை சார்ந்த அரசியல், இதெல்லாம் பேசுகிற கட்சி எது அப்படின்னு பார்த்தோம்னா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருந்துச்சு. ஆரம்ப காலகட்டங்களில் எதுக்குப்பா உனக்கு இந்த வேண்டாத வேலை, ஒரு பெரிய கட்சியில் இருந்தீங்கன்னா தானே உனக்கு உனக்கு ஒரு பெரிய பெரிய பொறுப்பு இருக்கும், அதனால் ஒரு ஒரு பயன் உனக்கு கிடைக்கும், இந்த சின்ன கட்சியில் உனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்ட நபர்கள்ட்ட எல்லாம் நான் கேட்ட ஒரே ஒரு கேள்விதான், சரி இந்த கட்சி வேண்டாம்னு சொல்றீங்க, எந்த கட்சியில போய் சேரலாம் அப்படி அந்த ஒரு வழியை எனக்கு காட்டுங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆளு கூட அந்த வழியை காட்டினதே இல்லைங்க. ஏன்னா ஒரு ஒரு மாற்று அரசியல், ஒரு தூய அரசியலுக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற ஆளே கிடையாதுங்க. இன்னைக்கு உள்ள நிதர்சன உண்மை அதுதான். இப்ப சமீப காலமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஆஹ் ஆடு மாடுகள் மாநாடு, மரங்களின் மாநாடு, இப்படி இயற்கை சார்ந்து பேசக்கூடிய விஷயங்கள் வேற எந்த அரசியல் கட்சிங்க பேசுது? இப்ப பாத்தீங்கன்னா விவசாயம் நம்மளை விட்டு போயிருச்சு. இன்னைக்கு நீங்க பருப்பு வாங்கணும்னா ஆந்திராக்காரன் காலில் போய் விழுந்தா மட்டும்தான் பருப்பு கிடைக்கும். நீங்க ஒரு இயற்கை பொருள் விற்கிற ஆளுகிட்ட போய் கேட்டிங்கன்னா இந்த உண்மை உங்களுக்கு தெரியும். பருப்பு வந்து இன்னைக்கு விருதுநகரில் விலை வைக்கிறது கிடையாது. ஆந்திராக்காரன் விளைய வை விளைய வைக்கிறான், அவனே தான் அங்கே மண்டி வச்சு விற்றுக்கிட்டு இருக்கான். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விளைபொருளும் அடுத்த மாநிலங்கள்லேருந்து வாங்கி தான் தம் தமிழ்நாடு பிழைக்கக்கூடிய சூழல் இருக்குது. ஆகவே இதெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இயற்கை சார்ந்து ஒரு தெளிவுள்ள ஒரு புரிதல் உள்ள ஒரு தலைவனால் மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்து முடிக்க முடியும். அதுக்கு அண்ணன் சீமானை விட்டால் கண்டிப்பாக வேற ஒரு மாற்று தலைவர்களே இல்லை. இது நூறு சதவீதம் நான் அடித்து சொல்லுவேன். இதுக்கு இதுக்கு மாற்று தலைவர்கள் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அதோட காரணங்களையும் நீங்கள் சொன்னால் அதுக்கு தக்க பதில் கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து கல்விடுதலை மாநாடு, மரங்களின் மாநாடு, ஆடு மாடின் மாநாடு தொடர்ச்சியாக மாநாடுகளை படுத்திட்டு மாநாடு போட்டு வராரு. இது வந்து சீமான் அவர்கள் வந்து வாக்குக்காண்டி மாநாடு போடுறாருங்கிற ஒரு பேச்சு எழும்புது.
வாக்கு அரசியலில் வேற எ எதுனாலும் ஒரு கோர் பாயிண்ட்டுன்னு ஒரு இருக்குங்க. ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது அதுக்கு வந்து ஒரு முடிவுன்னு ஒன்று ஒன்று இருக்கும், ஒரு சென்டர் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு வாக்கு அரசியலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். ஆனால் மற்ற கட்சிகள் எல்லாமே அந்த வாக்கை குறிவைத்து மட்டுமே எல்லா வேலைகளையும் செய்யுது. அஞ்சு வருஷத்துல நாலே முக்கா வருஷம் எதுவுமே வேலை செய்யாம அந்த கடைசி ஒரு நாலு மாசம் மட்டும் டக்கு டக்குன்னு அந்த பூத்துக்கு ஆள் போட்டு கடைசி ஒரு மூணு நாள்ல பணப்பட்டுவாடா பண்ணி முடிச்சு ஈஸி எளிதாக வாக்கு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட தான் பெரிய கட்சிகளை இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கு வாக்கு அரசியலை தாண்டி மக்கள் அரசியலை பேசணும். ஏன்னா அரசியல்ங்கிறது வெறும் மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, ஆடு மாடுகள் அத்தனைக்குமே அந்த அரசியல் தேவைப்படுது. நம்ம இன்னைக்கு மினரல் வாட்டர் வாங்கி குடிச்சிடுறோம், பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுத்து. ஆடு மாடு எங்கே போய் குடிக்கும்னா அந்த கேள்விக்கு ஆண்ட கட்சியாக இருக்கட்டும் இல்லைன்னா எதிர்கட்சியாக இருக்கட்டும் அவங்கள்ட்ட வந்து பதில் கிடையாது. ஆனால் அரசியல்ங்கிறது மக் மனுஷனுக்கு மட்டும் இல்லை, அனைத்து உயிர்களுக்குமானதுங்கிறதுனால நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களின் சார்பாக பேசிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து வாக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு அதை மட்டும் நம்ம பிரதானப்படுத்தி போக முடியாது. இது வந்து மக்களுக்கு இன்னைக்கு யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு வந்து ஒரு அழகான இடம் வாங்கி வச்சுட்டு போகலாம், அழகான வீடு கட்டி வச்சுட்டு போகலாம். நாளைக்கு அந்த ஊரில் போர் போட்டாலும் சரி, ஆயிரம் அடி தோண்டினாலும் சரி, தண்ணி வராது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அந்த இடமும் சரி அந்த மனையும் சரி அத்தனையும் வீணுங்க. ஏன்னா நீரோட முக்கியத்துவம் அந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து பேசக்கூடிய சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே இருந்த கட்சிகள் வந்து செஞ்சிருக்கணும். அதை செய்யாம அவங்க விட்ட விட்ட விட தவறுனதுனால நாம் தமிழர் கட்சி அதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால வாக்கு கண்டிப்பா உயரும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு அது இயற்கை சார்ந்த ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை பேசக்கூடிய ஒரு கட்சி, அதை நோக்கி தான் நகரணும்னு ஆணித்தரமா நம்புற ஒரு கட்சி. இதனால வாக்கு வரும் வராதுங்க தாண்டி அது செய்ய வேண்டிய வேலைகளை அது கண்டிப்பா செஞ்சுக்கிட்டே இருக்குங்க.
நாம் தமிழர் கட்சி யாரோட வாக்களை பெருக்காண்டி தேர்தலில் நிற்கிறாங்க?
யாரோட வாக்கையும் பிரிக்கிறதுக்கெல்லாம் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கை சேர்க்கறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு தமிழர்களுக்கான ஒரு கட்சி மட்டும் கிடையாது, அனைத்து உயிர்களுக்குமான ஒரு கட்சியும் கூட தான்.
நீங்க அனைத்து ஊர்களுமானு சொல்லும்போது தமிழர்கள் போது பிற மொழியாளர்கள் வந்து உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க?
எங்கள் கட்சியிலேயே வந்து பிறமொழியாளர்கள் நிறைய உறவுகள் இருக்காங்க, நிறைய வேட்பாளர்களே அவங்க இருந்திருக்காங்க. இப்பயும் நிறைய கட்சி பொறுப்புல பிறமொழியாளர்கள் இருக்காங்க. பிறமொழியாளர்கள்னு பிரித்து பார்க்க வேண்டிய விஷயமே இல்லைங்க. இது வந்து ஒரு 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 மித்து தான் இது. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பிறமொழியாளர்களை வெளியே போக சொல்லி இதெல்லாம் வந்து நம்ம இந்த பாஜகவோட பி டீம்னு ஒரு கட்டுக்கதை கட்டி விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கட்டுக்கதை தான் இது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் யாரையுமே நம்ம வெளியே போ உள்ள வான்லாம் நம்ம சொல்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாதுங்க. அதுவும் மட் அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு மனிதயம் மனிதநேயம் உள்ள கட்சியில இந்த மாதிரியான விஷயங்களே பேசுறது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எவ்வளவு பிரதிநிதித்துவம் தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க, அடுத்த ஆளுக்கு எவ்வளவு பிரதிநிதித்துவம் தேவையோ அதை கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும் பட்சத்துல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா இருக்கலாம்ங்கிற அந்த ஒரு வாதம் தான் அவங்க வைக்கிறாங்களே தவிர வேற ஒன்றும் வந்தா அவங்கள அடிச்சு விரட்டிடுவோம் இப்படி எந்த க எந்த மேடையிலையுமே அண்ணன் சீமானோ இல்லை பெரும் பெரிய பேச்சாளர்களோ யாருமே சொன்னது கிடையாது. ஏதோ ஒரு சின்ன சின்ன யாராவது ஒரு ஒரு உதிரிகள் யாராவது ஒரு ஆள் பேசியிருக்கலாம். அதுவுமே அவங்க கட்சிக்காரங்களா இருக்காங்களான்னா அதுவும் இருக்காது. டிஎம்கேவோட ஐடி விங்கோ இல்லை பிற கட்சிகளோட ஐடி விங்கோட ஒரு ஒரு இதாக கூட இருக்கலாம், நாடகமாக கூட இருக்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு எல்லாருமே நம்ம உறவுகள் தான், எல்லா உயிர்களுமே நம் உயிர்கள் உயிர்கள் தாங்கிற ஒரு நிலைப்பாடோட தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சியில அதிக பெண் வேட்பாளர்களை அறிவிக்க காரணம் என்ன?
ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லி பாரதி நிறைய பாடல்களில் பாடியிருக்காரு, பெண்ணின் பெருமையை நிறைய பேசியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோமா அப்படின்னா உண்மையா இல்லை. இது வரைக்கும் அவங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை நம்ம கொடுத்ததில்லை. அதனால தான் நாம் தமிழர் கட்சி ஆண் பெண் பேதம் இல்லாமல் சரிக்கு சமமாக ஐம்பது சதவீத இடத்தை வந்து பெண்களுக்கும் ஐம்பது சதவீத இடத்தை ஆண்களுக்கும் சொல்லி கடந்த இரண்டு பெரிய தேர்தல்களில் அதை ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல்களில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்பதற்கான காரணம் என்ன?
இது அண்ணன் பல மேடைகளில் பல ஆயிரம் தடவைகள் சொல்லிட்டாங்க, வேற யாரு கூட போய் நாங்கள் நிற்க முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ ரொம்ப பெரிய உதாரணம்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் உங்கள் ஊரே எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் ஒரு ஒரு கல்குவாரி இல்லைன்னா ஒரு எம்சாண்டு தயார் பண்ணுற நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கும். அந்த நிறுவனத்தை இயக்குறது யாரு, அந்த அந்த பொருளை வாங்கி விநியோகம் பண்ணுறது யாருன்னு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். அது எல்லாமே ஒரு ஒரு ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சியோட அந்த பகுதி பொறுப்பாளராக இருப்பார். அந்த பகுதி பொறுப்பாளர்கள், அந்த கட்சி பகுதி பகுதி பொறுப்பாளர் தான் அந்த ஊரில் பாரையும் டெண்டர் எடுத்து நடத்திக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டி எல்லாமே அந்த கட்சிக்காரங்களே செய்கிறதுனால அதுவே ஒரு இல்லீகல் கட்சி தாங்க. இது இதனால தான் அவங்க கூட சேர்ந்து எங்களோட தூய்மைத்துவத்தை நாங்கள் இழக்க விரும்பலை. கூட்டணி இணையணும்னா யாரு கூட கூட்டணி இணையலாம்? எங்களை மாதிரி தூய அரசியலை யாரு பேசுறா, சுத்த அரசியலை யாரு பேசுறாங்களோ அவங்களோட இணையலாம். நாம் தமிழர் கட்சி தலைமையேற்று எந்த திராவிட கட்சிகளை தாண்டி, தேசிய கட்சிகளை தாண்டி எந்த கட்சிகள் வந்தாலும் அண்ணன் சீமான் வந்து அதை ஏற்க தயாராக தான் இருக்காரு. கண்டிப்பாக எதிர்காலத்துல நாம் தமிழர் கட்சி தலைமையிலான கூட்டணி ஆட்சி உறுதியாக அமையும்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட வெற்றி விகிதம் எந்த அளவுக்கு இருக்கும்? எது இது எப்படி இருக்கும்?
பொதுவாக ஒரு வியாபார வல்லுநர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ரூபாயிலிருந்து பத்து ரூபா சம்பாதிக்கிறது சிரமம் தம்பி, பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா சம்பாதிக்கிறது கொஞ்சம் எளிது, இருபது ரூபாயிலிருந்து நூறுரூவா சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதம், நான்கு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதம் வந்திருக்குங்க. இந்த எட்டு வந்து பதினாறாவும் இருபத்தி நாலாவும் ஆகிற காலம் வந்து ரொம்ப அதிகம் இல்லை. ஏன்னா மக்களை சுற்றி அவ்வளவு பிரச்சனைகள் வந்து மண்டி கிடக்குது. நாளுங் நாடெங்கிலும் கஞ்சா விற்பனை, நாடெங்கிலும் மதுக்கடைகள், எந்த பக்கம் திரும்பினாலும் மதுக்கடையை தாண்டாமல் நீங்கள் வரவே முடியாது. உங்களோட உங்கள் குடும்பத்திலே எடுத்துக்கோங்களேன், நம்ம இந்த காணொலி பார்க்குற ஒவ்வொருத்தர் குடும்பத்திலே எடுத்துக்கோங்க, ஒரு நாளைக்கு மதுக்கடைக்கு உங்கள் குடும்பத்திலிருந்து எவ்வளோ ரூபா போகுதுன்னு நீங்களே சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. உங்களால் தாங்க இந்த திராவிட ஆட்சி வந்து நீடிச்சு நிற்கிது. இதெல்லாம் நம்ம மாத்திட்டோம்னாலே போதும், நம்மெல்லாம் பெரிய பணக்காரங்கள் ஆயிடலாம். ஏன்னா அவ்வளவு பணம் வந்து ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த மதுவுனால அவ்வளவு தீமைகள் நடந்துகிட்டு இருக்கு. புதுசு புதுசா குற்றம் செய்யவங்க வந்து உருவாகிக்கிட்டே இருக்காங்க. கேட்டா நான் எனக்கு மது குடிக்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனால அந்த குற்றம் பண்ணினேன்னு அத்தனை பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. எத்தனையோ பெண்களோட தாலி பறி போய்கிட்டு இருக்குது இந்த மதுனால.
சீமான் அவர்களுடைய மேடை பேச்செல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் வாக்குகள் மட்டும் உயர மாட்டேங்கி, என்ன காரணம்?
அதாவது நம்ம ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலே இந்த திராவிட கட்சிகள் வந்து அந்த பதவியை ருசிச்சு பழகிட்டாங்க. இருக்கிறதுலே உயரிய போதை அப்படின்னு பார்த்தாக்கா இந்த பதவி போதை தான். இதை ஒரு தடவை சுவச்சை வந்து விடுறதுக்கு மனசு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சுவச்சி கொளுத்து திரியிற நபர்கள் வந்து இவங்களோட வளர்ச்சியை எப்படியெல்லாம் மட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவதூறை பரப்புறது, அவருக்கு எதிராக வந்து IT wing வச்சுக்கிட்டு நான் இருபது பேரை வேலைக்கு போட்டு இப்படி நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு முகநூலை வந்து தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா கூட சீமானை பற்றின ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு அவரை மாஃபிங் பண்ணி ஒரு வீடியோ இருக்கும், பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் பாருங்களேன், டெய்லி ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அக்கௌண்ட்ல உள்ள நபருக்கு இதுதான் வேலை. ஏன் வேற எதிரியே கிடையாதா? சீமான் வந்து ஆட்சி புரிஞ்சு இவ்வளவு லட்சம் கோடியை இழப்பு ஏற்படுத்திட்டாருன்னு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு எதுவுமே இல்லை. ஆட்சி இது வரைக்கும் பிடிக்கல. ஆட்சியில இல்லாத ஆளை பத்தி ஏன் இவ்வளவு வன்மத்தை கக்கணும், ஏன் இவ்வளவு புறக்கணிப்பு செய்யணும்? அதுலயே நீங்க புரிஞ்சுக்கலாங்க எது நல்லவங்க எது கெட்டவங்க அப்படின்ட்டு. ஊடகம் எந்த யாரை புறக்கணிக்குதோ உறுதியா நம்ம நம்பலாம். ஊடகத்துல எந்த பொருள் விளம்பரம் வருதோ கண்டிப்பா அதை வாங்கக்கூடாது. அந்த மாதிரி தான் ஊடக புறக்கணிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். இப்ப வந்த கட்சிக்கு கூட ஊடகத்துல ஃப்ரண்ட் பேஜ்ல இடம் கொடுக்காங்க. ஆனா இப்பயும் நாம் தமிழர் கட்சியில மற்றவைங்கிற ஒரு லிஸ்ட்ல தான் வச்சிருக்காங்க. எட்டு சதவீத வாக்கு எடுத்து மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை போட்டியில கலந்துக்கிறாங்கன்னு கூட சொல்லாத ஒரு அறமில்லாத ஊடகம் இருக்கிற இந்த உலகத்துல எதை நம்ம எதிர்பார்த்து இருக்க முடியும்? ஆகவே தூய அரசியல் நமக்கு வேணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற வேற வாய்ப்பே இல்லைங்க. நாம் தமிழர் கட்சி கெட்டியா பிடிச்சுக்கங்க. நம்ம பிள்ளைகளுக்காகவும் சரி நமக்காகவும் சரி ஒரு ஒரு நல்ல வாழ்வு அமைகிறதுக்கு வேற இதை விட்டா வேற வாய்ப்பு இல்லை.
ராஜபாளையம் தளவாரம் பகுதியில் வசிக்கிறேன்னு சொல்கிறீங்க. திமுகவுடைய கோட்டை ராஜபாளையம் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அந்த கோட்டையிலலாம் ஓட்டையை போட்டு எவ்வளவோ நாளாச்சு. ராஜபாளையம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கே வேட்பாளர் சொற்ப வாக்கு விகிதத்துல தான் வந்து வென்றிருக்காரு. அந்த சொற்ப வாக்கு விகிதம் ராஜபாளையத்துல மட்டும் பதினஞ்சாயிரம் வாக்குக்கு மேலே நம்ம வாங்கியிருக்கிறோம். நம்ம நம்ம தான் அந்த தேர்தலே வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சக்தியா இருந்திருக்கிறோம். இது வந்து ஒரு மாற்று கருத்தே இல்லை. அதனால அந்த கோட்டையிலலாம் ஓட்டை போட்டு பல காலம் ஆகி போச்சு. இனிமேல் தமிழ்நாடே வந்து நாம் தமிழர் கோட்டையா மட்டும்தான் இருக்க போகுது. எத்தனை நாளுங்க இந்த களவாண்டு களவான்ட்டு நம்ம மக்களை நம்ம எத்தனை நாள் ஏமாத்திக்கிட்டே இருக்க முடியும் சொல்லுங்க? இந்த திராவிட மாடல் திரா என்ன திராவிட மாடலு? தமிழ் தமிழ்நாட்டில் திராவிட மாடலுக்கு என்னங்க வேலை? திராவிட மாடல் மற்ற மாநிலங்களில் வச்சுக்க வேண்டியதான். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மாடல் தான். தமிழ்நாட்டில் கட்சின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க. என்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு விடியல்.
ராஜபாளையம் பகுதியில் அடிப்படை பிரச்சனைகள் வந்து என்ன இருக்குது?
ராஜபாளையத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயங்களும் நிறைய தொழிற்சாலைகளும் இருக்கிற ஒரு பகுதி. இங்கே வந்து வந்து ஒரு சிப்காட் மாதிரியான ஒரு ஒரு வசதிகள்லாம் இங்கே இல்லை தொழிற்சாலைகளுக்கு. விவசாயிகளுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய இந்த மாங்காய் சீசன்லலாம் மாங்காய் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும் ராஜபாளையத்தில். ராஜபாளையம் மாங்காய்க்குன்னு ஒரு ஸ்பெஷல் சுவை இருக்குது. அதை சுவைச்சவங்களுக்கு அது தெரியும். அப்படி உள்ளவங்களுக்கு ஒரு ஒரு மாம்பழ தொழிற்சாலை அரசு சார்பாக வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இது வரைக்கும் நடக்கலை. இது போக நிறையா கல்குவாரிஸ் ராஜபாளையத்துக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய கனிம வளங்கள் போய்கிட்டே இருக்குது. அது நடக்கிறது எல்லாமே ஆளுங்கட்சி தரப்பு அது நடத்துது. நம்ம எதிர்த்து குரல் கொடுத்தாலும் நம்ம குரல் வளையத்தை நெரிக்க பார்க்குறாங்களே தவிர அதை தடுத்து நிறுத்தணும்னு அவங்க எதிர்பார்க்க மாட்டேங்காங்க. சாலை வசதி கிடையாது, குடிநீர் வந்து தரமாக வர்றதில்லை, பொது கழிப்பிடங்கள் சுத்தமாகவே இல்லை, அது சுத்தமாகவும் இல்லை. இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள். இந்த தாமிரபரணி தண்ணி நிறைய இடத்துக்கு சென்று சென்று சேரலை. ராஜபாளையம் நகராட்சியிலே ஏகப்பட்ட ஊழல். இப்படி ஒரு ஊழல் சார்ந்த ஒரு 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 இதாக தான் ராஜபாளையம் இருக்குது.
இறுதி கேள்வியா, ராஜபாளையம் தொகுதி மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
என்ன உயிருக்கு மேலான எனது ராஜபாளையம் உறவுகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த ஒரு ஒரு பொன்னான வாய்ப்பை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம ஒரு பெரிய ஒரு இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அரசியலுங்கிறது ஒவ்வொரு மனிதனோட அடிப்படை தேவையாக இருக்குது. இதை வந்து ஒரு நல்லவர்கள் கையில் கொடுக்காம மீண்டும் மீண்டும் ஒரு கயவர்கள் கையிலேயே நம்ம ஜாதி மதம் பார்த்து கொடுத்து கொடுத்து இப்போ இவ்வளவு தூரம் நம்ம சீரழிஞ்சு நிற்கிறோம். தொழிலில் நம்ம ஒரு காட் ஒரு கட்டத்தில் ராஜபாளையம்னா தொழிலுக்கு பேர் போன இடமா இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம எவ்வளவோ இழந்து எத்தனையோ வருடங்கள் ஆகுது. இந்த மாதிரியான நம்ம அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒற்றை தீர்வு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தொகுதியில் நம்ம நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை வெல்ல வைக்கிறதுல தான் அடங்கி இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, அவங்க எப்படி செய்கிறாங்க என்னன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதோட பயனை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. நன்றி.
நன்றி.